இவன் எனக்கு சின்ன கோடிக்கார
உண்மை.
தங்கமே சிறுகாம்புவத்திரையா சிறுகாம்புவத்திரையா
இன்னைக்கு சிறுகாம்பு வெத்தலை, சிறுகாம்பு வெத்தலை.
தெய்வம் நான் சிரிச்சு போரிப்பம் என்ன
ஆமா,
பணநாட்டு மாளிகையிலே ஐயோ நம சிறு சிறியோதா ஏழந்தோம் சிறு சிறியோதா ஏழந்தோம்.
ஆ
நான் இன்னைக்கு சிறு சீம்போரி பேணுன்னு. ஐயோ, நான் சிறு சீலி இந்த அயலாந்து, சிறு சீலி இந்த அயலாந்து.
அண்ணமார் சாமிகளும் தானே தத்தபிள்ளை மூவரும்
ஆ
ஆமா
தங்கை பிரத அண்ணமார்கள் மேல் விழுந்து தாய் தந்தை மேல் விழுந்து மோதி அழுதாங்கோ முத்தும் மாறையா.
ஆமா. அங்குயிலோ.
சரி, பொன்னாண்டவர் தானே பொணத்தை மூஞ்சில முழிக்க கூடாது.
ஆ ஆமா
பட்டமானம் பொன்னர் அல்லவா, நீங்க வெளிமுகம் போய் இளவு தாங்குங்க.
ஆ
இன்னும் ஊருலகம் 56 தேசங்களுக்கும் தானே
சரி.
ஆ
இளவு செய்து ஆள் அனுப்ப வேண்டும்.
ஆமாம்.
அப்படி என்று அங்குள்ள குடிப்பிள்ளை நாவிதரை வரச் சொல்லி
ம். சரி.
ஆமா
கட்டளை விட்டு இறக்கி போட்டு நடு வீட்டில் படுக்க வச்சு கை கட்டு வாய்க்கட்டெல்லாம் கட்டி
ஆமாம்
வாக்கரிசி விட்டு கருப்பி வச்சு மோட்ச விளக்காக பற்றி செய்யக்கூடிய சீருவாங்களை முறையாக செய்தார்கள்.
ஆமாம் ஆம்
அப்பொழுது அங்கிருக்கும் மாதாரிமார்களை கூப்பிட்டாங்க.
ஆமாம்.
எட்டி யோவன் கருப்பன் சுப்பன் பழனி என்ற மாதாரிமார்களை, அப்பா சுப்பா, அட வாங்க, எல்லாம் பெரியகண்டரும் பெரிய கணிச்சு போயிட்டாங்க.
சரி சுவாமி.
சாமி
அப்படிங்களா?
ஆ வா,
புத்தை கூப்பிட்டீங்க
புத்தி கூப்பிடுறேன். ஏய், நீங்க 2 பேர் போங்க, ஓமந்தூர் படத்துக்கு 2 பேர் போங்க, சிறுகுமணி பெருகுமணிக்கு 2 பேர் போங்க, அந்த காடகடத்தூர் கண்ணாடி புத்தூர் முருகடத்தூர் முத்திரையல்பேட்டை அதுக்கு 2 பேர் போங்க.
சாமி வந்துட்டு ஏனுங்க முத்து. சரிங்க சரிங்க சாமி. சரிங்க.
முதல்ல அந்த மணியும் குறிச்சு போகணும். அவை வந்தது எடுக்கணும்.
அப்படிங்களா சாமி?
பிறந்த இடத்து கோழி கொல்லிக்கு சேர்ந்தவையா.
அவங்க தான் கொட்டி போடணுங்க. மஞ்ச கொட்டி.
சாமி சாமி பாச்சலூர் நான் முதல்ல போறேன்.
ஆ சரி, யார் யார் போறீங்களோ பணம் வாங்கிட்டு போங்க.
ஏ சுப்பா, ராரா
ஓ
பணத்தை வாங்கிட்டு வா, அப்பதான் நான் வருவேன்.
கடத்தை எத்திக்கானே சடக்கல எத்திக்கான்றா.
ஏய் யாரா ரோக்கலை ஏண்டோ ரோக்கல் ரோக்கலை ஏண்டா?
ரோகலே ரோகலே ரோகலையாடா.
ரோக்கலா அப்படி என்று அந்த மாதாரி மகளுக்கு இளவ காசுகளை கொடுக்க
ஆ
ஆராடா.
ரவண்டு பேர் ரவண்டு பேர் ரவண்டு பேர் போலாம்னு இளவு சரி கொண்டல்லவா வாழாங்கோவா
அந்நேரம்
வீட்டுல வந்து சத்தமிட்டாங்க.
ஆமா.
ఏలండి బావా పని చేస్తావు
ఏం చేస్తావే? పనియా ఒకరి కూడా.
மணி
ఏయ్ అడ కొంగాడు కొంగితే ఇద్దరు చచ్చిపోయిరు.
ఏమిటి யாரி ஒகுரி ஒகுரி
అంకెడుగు.
పెద్దగాడు కునుడయ్యాక ఎవడో తామర కలిసి ఇద్దరు చచ్చిపోయిరు.
கெவிடு கொங்குத்துல சேர చచ్చిపోయా. అడ ఫావర్. சரி சரி சரி.
కట్టతో జడకు తెచ్చమ్మా నీ పోయి ఎలుగు చెప్పోవల్ల.
சட்டகதா சட்டகத்தா அழுக்கா கிடக்கு துவைக்கலையே.
கும்மி
கிண்டி வாய் வலிச்சுதானா?
போட்டிருந்தா கும்மா போட்டிருந்தேன்.
கும்மா முட்டியா?
நூல் ஒத்து நூல் நேது.
இப்படி என்று ரவண்டு பேர் ரவண்டு பேர் தான் இளவு செய்தி கொண்டுட்டு மணியங்குறிச்சி தேடி வாராங்கோ.
ఆ ఆమా
நேரம்
தன்ன
ஐயா தன்னே
பொன்னி நாடு விட்டு புறப்பட்டார போலுது.
அங்க பொன்னி நாடு விட்டு போறப்பாத்தார போலது.
அந்த காடகடத்தூர் கண்ணாடி புத்தூர் என்ற ஊருக்கு வந்தாங்க.
ఆ రెండర్రా రే పైకి నేయరా నువ్వు.
தடி கொண்டாங்க சொல்ல போற தடி இல்லாம போக்குறாங்க.
కుక్కలకి కొరికి వేస్తాను.
போட்டு போட்டு போன சாமி
சாமியோ
பாப்பா வா வா வா.
சாமி இளவசாதி புத்தி
யாரு
அவைதானே பெரிய வீட்டு கவுண்டர் இல்லைங்க, வடநாட்டில் குருடையா கவுண்டர்
அவ இல்லையா?
இருந்தாங்க இல்லைங்க. அவையிலும் அவை கவனிச்சு சாம கோழி கூப்பிடுறக்க போயிட்டாங்க ரெண்டு பேர்.
ஐயோ, முண்டையா பட்டணத்தை மவராசர் ரெண்டு பேரும் சேர போயிட்டாங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஐயோ சுப்ப என்னாரும் போச்சு எப்படி?
அது தெரியலைங்க, வெடியால வந்து காட்டு பண்ணாடி வந்து சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் இளவு செய்திக்கு காசு கொடுத்தாங்க, நாங்கள் வந்து சொல்கிறோம். நம்ம ஊர் தான் முதல்.
முதல்ல ஐயோ கவுண்டர் வேற தோட்டம் போயிருக்கிறாங்க.
ம்,
போனேன்
அவங்க போனால் நல்லதானே இருங்க.
இல்லை தோட்டம் போனாங்க இன்னும் வரல.
ஆ
இல்லை நீ வந்த சேதி சமாசாரம் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உனக்கு அப்படி பெரியப்படுவாங்க பாவம்.
ஆமாம் ஆமாங்க, அவையும் நல்லவையா.
ம் சரி, என்ன காப்பி குடிக்கிறியா?
காப்பிங்களா?
குடிச்சிட்டு போயிடலாம்.
சரி தம்பி குடிக்கலாமைங்கிறாங்க, எனக்கு வேண்டாங்க
சுப்ப சக்கரை மூஞ்சி போய் முந்தானேலே கவுண்டர் கூட சொன்னேன் வாங்கிக்காரம்.
சுவாமி.
இங்க மாதிரி பொடி பொடி கூட இன்னும் 2 நாளைக்கு தாட்டு சக்கரை மூஞ்சி போச்சே.
காப்பி குடிக்கிறாங்க சக்கரை. சரி இருந்தா பரவாயில்லைங்க, எங்களை தாட்டுங்க. மாதாரிமார்களுக்கு இளவு சேதின்னு வந்தா இளவு தவசம் போடுவது வழக்கமுங்க. போடுங்க போடுங்க போடு போடு, நேரம் ஆகுது.
பிரிச்சு விட்டுக்கிட்டே
இன்னும் எட்டியா வேணவ.
சாமி வீட்லயே கொண்டாந்துட்டோமுங்க. சரி போடுங்க.
போச்சது.
கம்பங்களா ராகியா சோளமா?
இல்லை, நான் என்னைக்கு உனக்கு ராகி சோளம் போட்டுக்கிறேன். எப்போ வந்தாலும் நான் ஒரு வேளை வேவிச்சு சாப்பிட்டாலும் அரிசி தான் போட்டு வேவிப்பேன். போச்சது. அப்புறம் உன்னையும் பெண் வேற
கேளுங்க, அரிசியெல்லாம் சாப்பிட வேண்டியதில்லை, மாத்திரை வருதாமா?
போச்ச.
மாத்திரை தின்னா 3 நேரம் பசியாகாதாமா? போடு.
அது ரெண்டு பேர்த்துக்கு ஒன்றா போடுறதா உனக்கு தனியாக போடுறதா?
இல்லை அவனுக்கு தனியாக போடுங்க. அப்போ நாங்கள் வேற தவசம் தானியம் போட்டு நாங்கள் வாங்கிக்கிறோம் போட்டுக்கா.
ஆனா புது வேட்டி வாங்கிட்டு வந்து திருவிழா தானே போட்டுருக்குறாங்க.
அப்படி முறை. சரி சாமி,
இந்தா ஆளுக்கு 5 ரூபா வச்சுக்கோங்க.
இது வேண்டாம் செல்லாது பாரு,
இல்லை கவுண்டர் கொண்டு போனால் செலுத்திடுவாங்க, வச்சிரு.
அது நீங்களே செலுத்துங்க தாங்க.
என்ன சுப்ப அப்புறம் இல்லை இது போக எங்கிட்ட இல்லையே இருக்குது.
அந்த பணத்தை வச்சு. சரி சாமி,
இதை கொடுத்தா கவுண்டரு பேசுவாங்க.
சரி சாமி, இருந்தா பரவாயில்லைங்க. இதை கவனிறது கவனிச்சதெல்லாம் அங்கராக்கு சீலைங்க கிழிஞ்சிருந்தா கொடுங்க.
கவுண்டறதை கேளு தார, கவனிச்சு இதை கேட்காதையாமா, கவனிச்சு இதை கேட்க.
ஏங்க கொடுத்தா என் பொண்டாட்டி கூட கொடுக்கணும் இல்லைங்க.
இந்தா நீ வச்சுக்கோ. இந்தா
தேவல் போ, நீங்க நல்ல வியா.
இந்த வடக்கால விட்டு வள்ளிக்காலுக்கு அந்த சிலம்பக்காலுக்கெல்லாம் சொல்லிடுறியா? நான் சொல்லிடுட்டா?
என்னங்க?
இல்லை எங்கள் அக்கா இந்த வடக்கால விட்டு வள்ளிக்கா தெக்கால சிலம்பக்காலாம் இருக்கிறேன், அவளுக்கெல்லாம் நீ போய் சொல்றியா?
ஆ
நான் ஒரு வாட்டி சொல்லிட்டா.
நீங்களே சொல்லிடுறீங்களா?
நீ தான் அங்கே போய் சொல்லி அவெல்லாம் உனக்கு எனத்தை கொடுக்க போறா. நான் சொல்லிடுறேன் போ.
போனீங்களா? சரி, நாங்கள் போய் போறோமுங்க.
போ போ போ, நான் வந்துடுறேன்.
அப்படி என்ன இந்த மாதாரி மார்களை சேரி கொண்டல்லவா?
ஆ.
ஆமா.
தன்னல்லா தன்னல்லா தன்னே நன்னா
ஆமம்மா.
ஐயர் தாரல்லா தன்னே நன்னா தன்னல்லா அம்மம்மா ஓமா துருப்பட்டி நம்ம அம்மம்மா அங்க ஒன்பா அது கிடிவா ரம்மா அம்மம்மா அம்மம்மா. சுவாமிகளை, இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்.
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்ட தமிழ் வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே சிவா வாழிய வாழிய
வாழியவே சிவா.
வான்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி.
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி. வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி. வாழ்கவே.
ஜெயமங்களா ஜெயமங்களா சுபமங்களா.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.